இந்தியாவும் ஆஸ்திரேலியா முதல் மேட்ச் டெஸ்ட் மேட்ச் ஆனதில் நம்ம முதல் இன்னிங்ஸில் வந்து நம்ம இந்தியா வந்து பேட்டிங் ஆனாங்க. பேட்டிங் ஆனது வந்து இந்தியா வந்து நூற்றம்பதுக்குலாம் வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. சொல்லிக்கிற மாதிரி யார் பேட்டிங் ஆனது பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் வந்து இருபத்தாறு ரன் அடித்தார். மற்றபடி நம்ம ரிஷப் பண்ட் வந்து முப்பத்தி ஏழு ரன் அடித்தார். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொரு நிதிஷ்குமார் ரெட்டி அவர் தான் ஒரு சூப்பரான ஒரு கேமியோ ஆடி அங்கங்கே ரன் எடுத்துகிட்டு வந்தார். வேறு யாருமே அந்தளவு செய்யல. இந்த மூணு பேர் தவிர மீதி எல்லா பிளேயருமே டக்கு அஞ்சு ரன் மூணு ரன் அந்த மாதிரி தான் அடித்தாங்க தவிர அதிக ரன் யாருமே அடிக்கல. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா சூப்பராக பவுலிங் போட்டாங்க இந்தியா இன்றைக்கி எதிரில். அதே மாதிரி நம்ம சரியான பவுலிங் போட்டால் நம்ம இந்தியாவும் சொல்லலாம். அறுபத்தி ஏழுக்குலாம் ஏழு விக்கெட் எடுத்துட்டாங்க நம்ம இந்தியா ஆஸ்திரேலியாவை. யாருன்னு பார்த்தீங்கன்னா பும்ரா வந்து நாலு விக்கெட் எடுத்துறாரு, பொழந்துட்டாருன்னு சொல்லலாம். சிங் பண்ணி சிராஜ் வந்து ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்தார். அவர் அவர் இப்போ இதுக்கு அவர் எடுத்தார். அப்புறம் நிதிஷ் ராணா டெபியூட் பண்ணார். அவர் ஒரு ஒரு விக்கெட் விக்கெட் எடுத்து ஒரு சூப்பரான ஒரு பவுலிங் யூனிட்டாக வச்சாங்க. நீ செகண்ட் இன்னிங்ஸ் நடக்கும் போது ஒரு ஒரு கலக்கலான ஒரு மேட்சாக இருக்கும். ஏன்னா நூற்றம்பது ரன் நம்ம இந்தியா அடித்தாலும் இப்போ இவங்க வந்து எவ்வளோ அடிப்பாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக நூறு ரன்னுக்குள்ள ஆல் அவுட் ஆகிடுவாங்க. மூணு விக்கெட் தான் கையில். இப்போ பும்ரா தள்ள ஒரு மேட்ச் ஜெயிக்கணும்னா அடுத்த இன்னிங்ஸில் நம்ம இந்தியன் அதிக ரன் அடிக்கணும். ஏன்னா இதே மேட்ச் அடுத்த இன்னிங்ஸ் இருக்காது எப்பவுமே. முதல் இன்னிங்ஸ்லாம் ஸ்விங் ஆகும், ரெண்டாவது இன்னிங்ஸ்லாம் அந்தளவுக்கு ஸ்விங் ஆகாது, பேட்டிங் பிச் மாதிரி ஆகிடும். அதனால் ரோஹித் சர்மா அடுத்த டீம் வந்துடுவார். இப்போ இதுவே நம்ம கில்லு இருந்தாருன்னா அவரும் கண்டிப்பாக டக்கு தான் இருப்பார் ஓப்பனிங்கில். வேறு யாரை ட்ரை பண்ணியிருந்தாலும் அதே தான். இப்போ கேஎல் ராகுல் இருக்கு இருபத்தாறு ரன் அடிச்சார். மற்றபடி கில்லாக இருந்தாருன்னா கண்டிப்பாக டக்கு தான் இருப்பார். அந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் ரோஹித் சர்மாத்தில் ஒரு வின் பண்ணிட்டாங்கன்னா நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி போகிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இப்போ ஒரு நல்ல பிளேயிங்கில் வந்தால் பும்ரா சூப்பராக கேப்டன்சி பண்ணார், பவுலிங்கில் அவருக்கு ஏற்ற மாதிரி ச சரியாக பண்ணிட்டார். அவர் வேலையை அவர் கரெக்டாக பண்ணிட்டார். பேட்ஸ்மேன் வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக பண்ணணும். இப்போ பேட்ஸ்மேன் தான் இப்போ வீக்காக இருக்கிறது இந்தியன் டீமுக்கு அதுதான். வேறு யாருமே நின்று ஆட மாட்டாங்க. மூணு பிளேயர் ஆடினாலும் நூற்றம்பது ரன்னே வந்துச்சு, இல்லை அந்த அளவுக்கு ரன் வந்திருக்காது. வேறு யாரும் நின்று ஆடி இப்போ விராட் கோலி ஒரு ஒரு சீனியர் பிளேயராக நின்று ஆடினா தான் இப்போ ஸ்கோர் அதிகமாகும். வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச அடுத்த வீடியோ நீங்கள் சாயங்காலம் இன்னொரு வீடியோ எடுத்துருந்தா பார்ட் டூ வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.